கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்கள்ல எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம்.
ஜூன் ஒன்றாம் தேதி முதல் முப்பதாம் தேதி வரை இருக்கக்கூடிய ஜூன் மாதத்திற்கான பலன்களை தான் இப்போ பார்க்க போகிறோம். ஒரு ரெண்டு மூணு மாதமாக ரொம்ப ஹெக்டிக் ஷெட்யூல், ஹெல்த்தோடைய ப்ராஸ்பெக்ட்னால என்னால் வந்து ரெக்கார்டிங் பண்ண முடியல, அதாவது உங்களுக்கு பலன் சொல்ல முடியல, என்னை மன்னிக்கணும். இனிமேல் நம்ம வந்து மந்த்லி பலன்லாம் கரெக்டாக அனுப்பிச்சிடலாம், கொடுத்துடலாம். அதில் இந்த ஜூன் மாதத்தில் பார்க்கும்பொழுது சஷ்டி விரதமும் திருவோண விரதமும் ரொம்ப முக்கியமாக வந்து நம்ம ஃபாலோ பண்ணோம். ஏன்னா இதில் என்ன, சூரியன் பதினேழாம் தேதிக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா மிதுனத்துக்கு கிளம்புகிறார். சூரியன் சுக்கிரன் புதனுடைய காம்பினேஷன் மிதுனத்துக்கு போகிறார். அது வரைக்கும் ரிஷபத்தில் தான் சஞ்சாரம் செய்கிறார். நாலு கிரக சேர்க்கை இந்த ஒரு மாதம் ரிஷபத்தில் ஏற்பட போகிறது. இதில் நடக்கக்கூடிய பலவிதமான நன்மைகள் இருக்கிறது. இப்போ மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய பன்னிரெண்டு ராசிகளுக்குமான பலன்களை பார்க்கலாம். மகர ராசியில் இது மகர லக்னம் சார்ந்தவர்களுக்கு நாலாம் இடம் சுகஸ்தானம் சொல்லக்கூடிய அந்த செவ்வாயோட வீட்டில் செவ்வாய் உட்காந்துருக்கார். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் வீடு கட்டுவீங்க, வீடு கட்டாமல் இருக்கவே மாட்டீங்க. அப்படின்னா வீடு மேலே பெருசு பண்ணுறது, ப்ரொடக்ஷன் லைனில் உட்காருவது, அந்த மேனுஃபேக்சரிங் செக்டாரில் போய் நீங்கள் உட்காரக்கூடிய வாய்ப்புகள், இது எல்லாம் நடக்கும். ஏன்னா மகரத்துக்கு நீங்கள் வேணும் வேணாம்னு சொன்னாலும் சரி, கண்டிப்பாக வீடு மனை வாகனங்கள் அமையும், அம்மா கிட்டேருந்து சொத்து வரும். ரொம்ப முக்கியமாக யாரெல்லாம் வந்து இந்த ஸ்கூல் டீச்சர் ஆகணும், கவர்மெண்ட் டீச்சர் ஆகணும், கவர்மெண்ட் பப்ளிக்ஸ் அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் வேலை கிடைக்கணும்னு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்களோ அத்துணை பேருக்குமே நடக்கும். அது ஒன்று. ரெண்டாவது, நிறைய விஷயங்களில் இப்படி தான் நடக்கணும் இப்படி தான் நடக்கணும் ரூல்ஸ் போடுவீங்க, அது ஜெயிக்கும், அது பெரிய சக்ஸஸ் கொடுக்குறது. சொந்த ஊரில் நீங்கள் ராஜாவாக மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, which is also good அப்படின்னு புரிஞ்சுக்கணும்.
மகரத்துக்கு இந்த காலகட்டங்களில் எதிர்பாராத லக்குன்னு சொல்லக்கூடிய ஸ்டாக் மார்க்கெட்டில் லக்கு, அண்ட் எஃப்டியில் போட்டக்கூடிய லக்கு, அப்புறம் வெளிநாட்டில் இருந்தீங்கன்னா அந்த இது சொல்லலாம், அந்த லாட்ரி மாதிரி இருக்கக்கூடிய லக்கு, இதெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். அஞ்சாம் இடத்துல குரு கிராஸ் ஆகிட்டு இருக்காரு. ஸோ அந்த குரு பதினேழாம் தேதிக்கு அப்புறம் ரொம்ப சூப்பராக இருக்குது. குழந்தைகளோட இருப்பீங்க. மக்கள் பெரு அப்படின்னு சொல்லுவோம், குழந்தை மகப்பெரு, அது பயங்கரமான சக்ஸஸ் கொடுக்கறது. ஹண்ட்ரட் பர்சன்ட் ரொம்ப சந்தோஷமாக இருக்க போகிறீங்கன்னு சொல்லலாம். ஆறாம் இடம் சொல்லக்கூடிய சத்ரு விஜயத்தை கொடுக்கக்கூடிய இடத்துல சூரியன், புதன், சுக்கிரன் உட்காந்துருக்காரு. கண்டிப்பாக மூணு பேர் பகையாக இருப்பாங்க இந்த மாதம். அந்த மூணு பேரில் மெயினாக ராஜகிரகம் சூரியன் இருக்கிறனால மெயினாக அப்பாவாக இருக்கலாம், இல்லை மாமனாராக இருக்கலாம், இல்லை அதுக்கு ஈக்குவலண்ட்டாக இருக்கக்கூடிய மூத்த பையனாக இருக்கலாம். அதே மாதிரி புதன் இருக்கிறனால ரொம்ப க்ளோசஸ்ட் நட்பு, அவரும் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் தான் இருப்பாங்க. ஒரு பெண், இவங்கெல்லாம் கொஞ்சம் எதிரியாக இருப்பாங்க. அது பெருசாக ஒன்றும் ஃபீல் பண்ண வேண்டியதில்லை. உங்களுடைய அறிவுத்திறனால் அதை உடைக்க முடியும். ஏன்னா புதனுடைய வீட்டில் இருக்கிறனால நீங்கள் சாமர்த்தியமாக பேசி வர்ணஜாலங்களை காட்டி ஜெயிச்சிருவீங்க. அது ஒரு பெரிய சக்ஸஸ். ஸோ பேசிக்கலி இந்த மாதம் செவ்வாயினால் உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்க போகிறது. அதே மாதிரி ஆறாம் இடத்துல புதன் உட்காந்துருக்காரு, தன்னுடைய வீட்டிலேயே உட்காந்துருக்காரு. புதன் நின்ற நட்சத்திரம் மகசீரிஷம், ஹண்ட்ரட் பர்சன்ட் ராஜகிரகம் உட்காந்துருக்கனால நீங்கள் எல்லாத்துலேயுமே சக்ஸஸ் கொடுப்பீங்க. போட்டித் தேர்வுகள் அபாரமான வெற்றி. கண்டிப்பாக நீங்கள்லாம் எந்த போட்டியாக இருந்தாலும் சரி, நீட்டாக இருந்தாலும் சரி, டிஎன்பிஎஸ்சியாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் நீங்கள் ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் மிக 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 அதிகம். அதனால் தெய்வ அனுகிரகம் நல்லா இருக்கிறது. ஸோ சூப்பராக இருப்பீங்க. வீடு, மனை, வாகனங்கள், சொத்துக்கள், பொருளாதாரம் தான் இந்த மாதம் உங்களுக்கு அபரிவிதமான வெற்றியை கொடுக்கிறது. அது பார்க்கும்பொழுது சந்தோஷங்கிறது நூற்றம்பது, அதாவது பொருளாதார வெற்றி நூற்றம்பது, சந்தோஷம் என்பது சற்று குறைவு, எண்பது சதவீதம் சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் நாமக்கல் ஆஞ்சநேயர் வழிபாடு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். ஸோ ஜூன் மாதம் மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய பன்னிரெண்டு ராசிகளுக்கும் பார்த்துட்டீங்க, பன்னிரெண்டு லக்னங்களுக்கான பலன்களும் நல்ல துல்லியமாகவே நான் சொல்லியிருக்கேன். ஸோ எல்லாருடைய வாழ்விலும் வசந்தம் வீச, எல்லா விதமான நல்ல விஷயங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்க, பகவத் சங்கல்பம் பகவத் ஆசீர்வாதம் எப்பவுமே இருக்க, உங்கள் குழந்தைகள் தீர்க்க ஆயுஷ்மானாக இருக்க, சகல விதமான சௌபாகியங்களும் உங்களுக்கு கிடைக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சகிலோ பவந்து சமஸ்த சன்மங்களாணி பவன் துரோணுகும் வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.